ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். பெருங்கேழலார்த்தம் பெருங்கண்மலர் புண்டரீகம் நம்மேல் ஒருங்கே பிறழ வைத்தார் இவ்வகாலம் ஒருவர் நம் போல் வருங்கேள்பவருளரே. தொல்லை வாழி அம்சூழ் பிறப்பு மருங்கே வரப்பெறுமே சொல்லு வாழி மட நெஞ்சமே.
பெருங்கேழலார்த்தம் பெருங்கண் மலர் புண்டரீகம் நம்மேல் ஒருங்கே பிறள வைத்தார் இவ்வகாலம். ஒருவர் நம் போல் வரும் கேள்பவர் உளரே தொல்லை வாழியம் சூழ் பிறப்பு மருங்கே வரப்பெருமே சொல்லுவாளி மடநெஞ்சமே. பெருங்கேழலார்த்தம் பெருங்கண் மலர் புண்டரீகம் நம்மேல் ஒருங்கே பிறள வைத்தார் இவ்வகாலம். ஒருவர் நம் போல் வரும் கேள்பவர் உளரே தொல்லை வாழியம் சூழ் பிறப்பு மருங்கே வரப்பெருமே சொல்லுவாளி மடநெஞ்சமே. பெருங்கேழலார்த்தம் பெருங்கண் மலர் புண்டரீகம் நம்மேல் ஒருங்கே பிறள வைத்தார் இவ்வகாலம். ஒருவர் நம் போல் வரும் கேள்பவர் உளரே தொல்லை வாழியம் சூழ் பிறப்பு மருங்கே வரப்பெருமே சொல்லுவாளி மடநெஞ்சமே.
மட நெஞ்சம் என்றும் தமதென்றும் ஓர் கருமங்கருதி விட நெஞ்சை உற்றார் விடவோ அமையும். அப்பொன் பெயரோன் தட நெஞ்சங்கீண்ட பிரானார் தமதடி கீழ் விட போய்த்திட நெஞ்சமாய் எம்மை நீ தின்று தாரும் திரிகின்றதே.
மடநெஞ்சம் என்றும் தமதென்றும் ஓர் கருமம் கருதி விட நெஞ்சை உற்றார் விடவோ அமையும். அப்பொன் பெயரோன் தட நெஞ்சம் கீண்ட பிரானார் தமது அடி கீழ் விட போய் திட நெஞ்சமாய் எம்மை நீத்து இன்று தாரும் திரிகின்றதே. மடநெஞ்சம் என்றும் தமதென்றும் ஓர் கருமம் கருதி விட நெஞ்சை உற்றார் விடவோ அமையும். அப்பொன் பெயரோன் தட நெஞ்சம் கீண்ட பிரானார் தமது அடி கீழ் விட போய் திட நெஞ்சமாய் எம்மை நீத்து இன்று தாரும் திரிகின்றதே. மடநெஞ்சம் என்றும் தமதென்றும் ஓர் கருமம் கருதி விட நெஞ்சை உற்றார் விடவோ அமையும். அப்பொன் பெயரோன் தட நெஞ்சம் கீண்ட பிரானார் தமதடி கீழ் விட போய் திட நெஞ்சமாய் எம்மை நீத்து இன்று தாரும் திரிகின்றதே.
திரிகின்றது வடமாருதம் திங்கள் வெந்தீ முகந்து சொரிகின்றது அதுவும் அது. கண்ணன் விண்ணூர் தொழவே சரிகின்றது சங்கம் தன்னந்துழாய்க்கு வண்ணம் பயலை விரிகின்றது முழுமையும் என் நாம்கொல் என் மெல்லியற்கே.
திரிகின்றது வடமாருதம் திங்கள் வெண்தீ முகந்து சொரிகின்றது அதுவும் அது. கண்ணன் விண்ணோர் தொழவே சரிகின்றது சங்கம் தன்னந்தொலாய்க்கு வண்ணம் பயலை விரிகின்றது முழுமையும் என்னாம் கொள்கென் மெல்லியற்கே. திரிகின்றது வடமாருதம் திங்கள் வெண்தீ முகந்து சொரிகின்றது அதுவும் அது. கண்ணன் விண்ணோர் தொழவே சரிகின்றது சங்கம் தன்னந்துழாய்க்கு வண்ணம் பயலை விரிகின்றது முழுமையும் என்னாம் கொள்கென் மெல்லியற்கே. திரிகின்றது வடமாருதம் திங்கள் வெண்தீ முகந்து சொரிகின்றது அதுவும் அது. கண்ணன் விண்ணோர் தொழவே சரிகின்றது சங்கம் தன்னந்துழாய்க்கு வண்ணம் பயலை விரிகின்றது முழுமையும் என்னாம் கொள்கென் மெல்லியற்கே.
மெல்லியலாக்கை கிருமி குருவில் மிளிர் தந்தாங்கே செல்லிய செல்கைத்து உலகையன் காணும் என்னாலும் தன்னை சொல்லிய சூழல் திருமாலவன் கவியாது கற்றேன் வல்லியன் சொல்லும் சொல்லா கொள்வதோ உண்டு பண்டு பண்டே.
மெல்லியலாக்கை கிருமி குருவில் மிளிர் தந்து ஆங்கே செல்லிய செல்கைத்து உலகை என் காணும் என்னாலும் தன்னை சொல்லிய சூழல் திருமாலவன் கவியாது கற்றேன் பள்ளியின் சொல்லும் சொல்லா கொள்வதோ உண்டு பண்டு பண்டே. மெல்லியலாக்கை கிருமி குருவில் மிளிர்ந்து தந்து ஆங்கே செல்லிய செல்கைத்து உலகை என் காணும் என்னாலும் தன்னை சொல்லிய சூழல் திருமாலவன் கவியாது கற்றேன் பள்ளியின் சொல்லும் சொல்லா கொள்வதோ உண்டு பண்டு பண்டே. மெல்லியலாக்கை கிருமி குருவில் வெளிர் தந்து ஆங்கே செல்லிய செல்கைத்து உலகை என் காணும் என்னாலும் தன்னை சொல்லிய சூழல் திருமாலவன் கவியாது கற்றேன் பள்ளியின் சொல்லும் சொல்லா கொள்வதோ உண்டு பண்டு பண்டே.
பண்டும் பல பல வீங்கிருள் காண்டும் இப்பாயிருள் போல் கண்டும் அறிவதும் கேட்பதும் யாமிலம் காளவண்ண வண்டும் துழாய் பெருமான் மதுசூதனன் தாமோதரன் உண்டு உமிழ்ந்தும் கடாய மண்ணேரன்ன ஒண்ணுதலே.
பண்டும் பல பல வீங்கிருள் காண்டும் இப்பாயிருள் போல் கண்டும் அறிவதும் கேட்பதும் யாம் இளம். காலவண்ண வண்டுன் துளாய் பெருமான் மதுசூதனன் தாமோதரன் உண்டும் உமிழ்ந்தும் கடாய மண்ணேரன்ன ஒண்ணுதலே. பண்டும் பல பல வீங்கிருள் காண்டும் இப்பாயிருள் போல் கண்டும் அறிவதும் கேட்பதும் யாம் இளம். காலவண்ண வண்டுன் துளாய் பெருமான் மதுசூதனன் தாமோதரன் உண்டும் உமிழ்ந்தும் கடாய மண்ணேரன்ன ஒண்ணுதலே. பண்டும் பல பல வீங்கிருள் காண்டும் இப்பாயிருள் போல் கண்டும் அறிவதும் கேட்பதும் யாம் இளம். காலவண்ண வண்டுன் துளாய் பெருமான் மதுசூதனன் தாமோதரன் உண்டும் உமிழ்ந்தும் கடாய மண்ணேரன்ன ஒண்ணுதலே.
ஒன்னுதல் மாமை ஒளிபயவாமை விரைந்து நந்தேர் நன்னுதல் வேண்டும் வலவ கடாகின்று தேன் நவின்ற வெண்முதல் நாயகன் நீள்முடி வெண்முத்த வாசிகைத்தாய் மண்முதல் தேர்வுற்று அறிவு செய்யா நிற்கும் மாமலைக்கே.
ஒண்ணுதல் மாமை ஒளிபயவாமை விரைந்து நன்தேர் நன்னுதல் வேண்டும் வளவ கடாகின்று தேன்னவின்ற விண்முதல் நாயகன் நீள்முடி வெண்முத்த வாசிகை தாய் மண்முதல் சேர்வுற்று அறிவிசையா நிற்கும் மாமலைக்கே.
ஒன்னுதல் மாமை ஒளிபயவாமை விரைந்து நன்தேர் நன்னுதல் வேண்டும் வளவகடாகின்று தேன் நவீன்ற விண்முதல் நாயகன் நீள்முடி வெண்முத்த வாசிகை தாய் மண் முதல் சேர்வுற்று அறிவிசையா நிற்கும் மாமலைக்கே. ஒன்னுதல் மாமை ஒளிபயவாமை விரைந்து நன்தேர் நன்னுதல் வேண்டும் வளவகடாகின்று தேன் நவீன்ற விண்முதல் நாயகன் நீள்முடி வெண்முத்த வாசிகை தாய் மண் முதல் சேர்வுற்று அறிவிசையா நிற்கும் மாமலைக்கே.
மலை கொண்டு மத்தா அறவால் சுழற்றிய மாயப்பிரான் அலை கண்டு கொண்ட அமுதங்கொள்ளாது கடல் பரதர் விலை கொண்டு தந்த சங்கம் இவை வேறி துழாய் துணையா துளை கொண்டு தாயம் கிளர்ந்து கொள்வானொத்தழைக்கின்றதே.
மலை கொண்டு மத்தா அறவால் சுழற்றிய மாய பிரான் அலை கண்டு கொண்ட அமுதம் கொள்ளாது கடல் பரதர் விலை கொண்டு தந்த சங்கம் இவை வேறி துளாய் துணையா துளை கொண்டு தாயம் கிளர்ந்து கொள்வான் ஒத்து அழைக்கின்றதே. மலை கொண்டு மத்தா அறவால் சுழற்றிய மாய பிரான் அலை கண்டு கொண்ட அமுதம் கொள்ளாது கடல் பரதர் விலை கொண்டு தந்த சங்கம் இவை வேறி துளாய் துணையா துளை கொண்டு தாயம் கிளர்ந்து கொள்வான் ஒத்து அழைக்கின்றதே. மலை கொண்டு மத்தா அறவால் சுழற்றிய மாய பிரான் அலை கண்டு கொண்ட அமுதம் கொள்ளாது கடல் பரதர் விலை கொண்டு தந்த சங்கம் இவை வேறி துளாய் துணையா துளை கொண்டு தாயம் கிளர்ந்து கொள்வான் ஒத்து அழைக்கின்றதே.
அழைக்கும் கருங்கடல் வெண்திரை கை கொண்டு போய் அலர்வாய் மழைக்கண் மடந்தை அரவணை ஏற மண்மாதர் வெண்வாய் அழைத்து புலம்பி முலை மலை மேல் நின்றும் ஆறுகழாய் மழை கண்ண நீர் திருமால் கொடியான் என்று வார்கின்றதே.
அழைக்கும் கருங்கடல் வெண் திரை கை கொண்டு போய் அலர்வாய் மலைக்கண் மடந்தை அரவணை ஏற மண்மாதர் விண்வாய் அழைத்து புலம்பி முளை மலை மேல் நின்றும் ஆறுகளாய் மலைக்கண்ண நீர் திருமால் கொடியான் என்று வார்கின்றதே. அலைக்கும் கருங்கடல் வெண் திரை கை கொண்டு போய் அலர்வாய் மலைக்கண் மடந்தை அரவணை ஏற மண்மாதர் வெண்வாய் அழைத்து புலம்பி முளை மலை மேல் நின்றும் ஆறுகளாய் மலைக்கண்ண நீர் திருமால் கொடியான் என்று வார்கின்றதே. அலைக்கும் கருங்கடல் வெண்திரை கை கொண்டு போய் அலர்வாய் மலைக்கண் மடந்தை அரவணை ஏற மண்மாதர் வெண்வாய் அழைத்து புலம்பி முளை மலை மேல் நின்றும் ஆறுகளாய் மலைக்கண்ண நீர் திருமால் கொடியான் என்று வார்கின்றதே.
வாராயின முலையாளிவள் வானோர் தலைமகனாம் சீராயின தெய்வ நன்னோய் இது தெய்வத் தன்னந்துழாய் தாராயினும் தழையாயினும் தன் கொம்பதாயினும் கீழ்வேராயினும் நின்ற மண்ணாயினும் கொண்டு வீசுமினே.
வாராயின முளையால் இவள் வானோர் தலைமகனாம் சீராயின தெய்வ நன்னோ இது. தெய்வ தன்னந்துலாய் தாராயினும் தலையாயினும் தன் கொம்பதாயினும் கீழ்வேராயினும் நின்ன மண்ணாயினும் கொண்டு வீசுமினே. வாராயின முளையால் இவள் வானோர் தலைமகனாம் சீராயின தெய்வ நன்னோ இது. தெய்வ தன்னந்துலாய் தாராயினும் தலையாயினும் தன் கொம்பதாயினும் கீழ்வேராயினும் நின்ன மண்ணாயினும் கொண்டு வீசுமினே. வாராயின முளையால் இவள் வானோர் தலைமகனாம் சீராயின தெய்வ நன்னோ இது. தெய்வ தன்னந்துலாய் தாராயினும் தலையாயினும் தன் கொம்பதாயினும் கீழ்வேராயினும் நின்ன மண்ணாயினும் கொண்டு வீசுமினே.
வீசும் சிறகால் பரத்திற் விண்ணாடு நுங்கட்களிது பேசும்படி அன்ன பேசியும் போவது. நெய் தொடு உண்டு ஏசும்படி அன்ன செய்யும் எம் ஈசர் விண்ணோர் பிரானார் மாசில் மலரடி கீழ் எம்மைச் சேர்விக்கும் வண்டுகளே.
வீசும் சிறகால் பரத்தீர் விண்ணாடு நுங்கட்கு எளிது பேசும்படி என்ன பேசியும் போவது. நெய் தொடு உண்டு ஏசும்படி அன்ன செய்யும் எம் ஈசர் விண்ணோர் பிரானார் மாசில் மலரடி கீழ் எம்மை சேர்விக்கும் வண்டுகளே. வீசும் சிறகால் பரத்தீர் விண்ணாடு நுங்கட்கு எளிது பேசும்படி என்ன பேசியும் போவது. நெய் தொடு உண்டு ஏசும்படி என்ன செய்யும் எம் ஈசர் விண்ணோர் பிரானார் மாசில் மலரடி கீழ் எம்மை சேர்விக்கும் வண்டுகளே. வீசும் சிறகால் பரத்தீர் விண்ணாடு நுங்கட்கு எளிது பேசும்படி என்ன பேசியும் போவது. நெய் தொடு உண்டு ஏசும்படி அன்ன செய்யும் எம் ஈசர் விண்ணோர் பிரானார் மாசில் மலரடி கீழ் எம்மை சேர்விக்கும் வண்டுகளே.
வண்டுகளோ வம்மின் நீர் பூ நிலப்பூ மரத்திலொன்பூ உண்டு கழித்துழல்வீர்க்கு ஒன்றுரைக்கியம் ஏனமொன்றாய் மண் துகளாடி வைகுந்த மன்னாள் குழல்வாய் விரை போல் வெண்டுகள் வாரும் மலர் உளவோ நும் வியலிடத்தே.
வண்டுகளோ வம்மீன் நீர் பூ நிலப்பூ மரத்தில் ஒன் பூ உண்டு கழித்து உழல்வீர்க்கு ஒன்று உரைக்கியம். என முன்னாய் மண் துகளாடி வைகுந்த மண்ணால் குழல்வாய் விரை போல் விண்டு கல்வாரும் மலர் உளவோனும் வியலிடத்தே. வண்டுகளோ வம்மின் நீர் பூ நிலப்பூ மரத்தில் ஒன் பூ உண்டு கழித்து உழல்வீர்க்கு ஒன்று உரைக்கியம். என முன்னாய் மண் துகளாடி வைகுந்த மண்ணால் குழல்வாய் விரை போல் விண்டு கல்வாரும் மலர் உளவோனும் வியலிடத்தே. வண்டுகளோ வம்மின் நீர் பூ நிலப்பூ மரத்தில் ஒன் பூ உண்டு கழித்து உழல்வீர்க்கு ஒன்று உரைக்கியம். என முன்னாய் மண் துகளாடி வைகுந்த மண்ணால் குழல்வாய் விரை போல் விண்டு கல்வாரும் மலர் உளவோனும் வியலிடத்தே.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.